நமக்கு உணவளிக்கக்கூடியவன் அல்லாஹ் என்ற ஆழமான விடயத்தை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுவை தவிர நமக்கு உணவளிக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை என்ற ஆழமான விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஹுவர் ரஸ்ஸாக், அல்லாஹ் தான் உணவளிக்கக்கூடியவன். குர்ஆனில் பல இடத்திலும் ஹதீஸில் பல இடங்களிலும் கூறப்பட்டிருக்கிறது. இதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து படைப்பினத்துடைய தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தியாப்பான் என்பதை அல்லாஹு தாலா கூறிக்கொண்டிருக்கிறான். ஒவ்வொருவருக்கும் என்ன தேவை, எப்படி தேவை, எந்த நேரத்தில் தேவை என்பதை அல்லாஹு தாலா அறிந்திருக்கிறான். ஒவ்வொருவருடைய தேவையும் வித்தியாசமாக இருக்கிறது, ஒவ்வொருவருடைய உணவும் வித்தியாசமாக இருக்கிறது. தேவைக்கு ஏற்ப அல்லாஹு தாலா ஒருவர் பூர்த்தியாக்கி கொண்டிருக்கிறான். எங்களுடைய ரிஸ்குடைய பொறுப்பை அல்லாஹ் எடுத்திருக்கிறான். நம்முடைய ரிஸ்க் எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது? அல்லாஹு தாலா கூறுகிறான், வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும் வமா துஅதூன். உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட ரிஸ்க் அது வானத்திலே இருக்கிறது. அல்லாஹு தாலா தேவையின் போது மலையை பொழிய வைக்கின்றான். அந்த மலையின் காரணமாக பூமி செழிப்பாகிறது. மனிதர்கள் அந்த பூமியின் மூலம் அவர்களுக்கு தேவையான விடயங்களை நட்டுகிறார்கள். அதன் மூலம் அவர்கள் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தியாக்கிக் கொள்கிறார்கள். அதனால் அவர்கள் சந்தோஷ சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று கண்ணியமானவர்களே, நாம் அல்லாஹ் தான் நமக்கு ரிஸ்க் அளிக்கக்கூடியவன் என்பதை நாவளவில் மாத்திரம் நாம் கூறுவது மாத்திரம் கிடையாது. கண்ணியமானவர்களே, உள்ளத்தில் ஆழமாக நாம் இந்த விடயத்தை பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய காசு பணம் தான் நம்மை வாழ வைக்கிறது என்று நாம் நாம் நினைத்திருந்தால், நாம் நினைத்து கொண்டிருந்தால், ஒரு காலம் ஒரு காலம் வந்துவிட்டால் அந்த காலத்தில் கை நிரம்ப காசு இருக்கும் என்றாலும் வாங்குவதற்கு எந்த ஒரு பொருளும் இல்லாத ஒரு நிலைமை ஏற்படக்கூடிய நேரத்தில் நாம் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய இந்த காசு பணத்தை யாருக்கும் சாப்பிட முடியாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, இஸ்லாமிய வரலாற்றை நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் ஹிஜ்ரி முன்னூத்தி நாற்பத்தி நாலு அல் காயிம் பில்லா என்று செல்லக்கூடிய ஹலீஃபாவுடைய ஆட்சி காலம், மனிதர்களிடத்தில் நிரம்ப பொருள்கள், வஸ்துக்கள், மாணிக்கம், தங்கம் நிரம்ப காணப்பட்டன. என்றாலும் சாப்பிடுவதற்கு எதுவும் கிடையாது. காஹிரா என்று சொல்லக்கூடிய, இப்போது ஈஜிப்ட் என்று சொல்லக்கூடிய மிஸ்ருடைய தலைநகரம் கைரோவிலிருந்து ஒரு பெண்மணி கை நிரம்ப மாணிக்கத்தை எடுத்துக்கொண்டு வருகிறாள். அவள் கூறுகிறாள், இன்ன இம்ரஅத்தன் ஹரஜத் மினல் காஹிரா வமஅஹா முத்து ஜௌஹரின். கை நிரம்ப மாணிக்கத்தை எடுத்துக்கொண்டு வருகிறாள். வந்து பாதையில் கேட்கிறாள், ஃபகாலத் மையஹுது பிமுத்தி புர்ரின். இந்த ஒரு கை நிரம்ப இருக்கக்கூடிய மாணிக் மாணிக்கங்களை எடுத்துக்கொண்டு அதே அளவு கோதுமையை யார் கொடுப்பது என்று கேட்கிறார்கள். கோதுமை ஒரு பிடி கொடுத்தால் மாணிக்கம் ஒரு பிடி கொடுப்பேன் என்று அந்த பெண்மணி கேட்கக்கூடிய நேரத்தில் ஃபலம் எல்தஃபித் அஹதுன், யாருமே அதை திரும்பி கூட பார்க்கல. கண்ணியமான சகோதரர்களே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், அந்த நேரத்தில் அந்த மாணிக்கத்தினுடைய பொறுமதி எவ்வளவு இருந்திருக்கும் என்றாலும் ஒரு பிடி கோதுமைக்கு கூட அதனை யாரும் எடுக்கவில்லை என்றால் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், நம்முடைய காசு பணம் அது நமக்கு உணவளிக்க மாட்டாது. அதனை வைத்து அல்லாஹு தாலா நமக்கு உணவளிக்கின்றான் என்ற ஆழமான விடயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆழமான ஒரு ஹதீஸை சொன்னார்கள். அல்லாமா திர்மிதி ரஹிமஹுமுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை அவர்களுடைய சுன்னனில் கொண்டு வந்திருக்கிறார்கள். லவ் அன்னக்கும் குன்தும் ததவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி லரஸககும் கமா தர்சுகு தைர் தகுது ஹிமாசா வ தரூஹு பிதானா. உங்களுடைய நம்பிக்கை அல்லாஹுவின் மீது நீங்கள் எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்றால், பறவைகள் எவ்வாறு நம்பிக்கை கொண்டிருக்கிறதோ அதே போன்று உங்களுடைய நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த பறவைகள் காலையில் கூட்டிலிருந்து வெளியாகக்கூடிய நேரத்தில் அந்த பறவைகளுக்கு தெரியாது என்னுடைய உணவு எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது, நான் எங்கே செல்கிறேன் என்று அந்த எந்த பறவைக்கும் தெரியாது. என்றாலும் அந்த பறவைகளுக்கு, அந்த பறவை இனத்துக்கு மூன்று விதமான தன்மைகள் இருக்கிறது. அதனால் தான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய படைப்பினங்களை சுட்டி காட்டாமல் பறவை இனத்தை சுட்டி காட்டினார்கள். முதலாவது அத்தவக்குலு அலல்லாஹி ஃபகத், அந்த பறவைகள் அல்லாஹுவை தவிர வேறு எதையும் நம்ப மாட்டாது. காலையில் கூட்டிலிருந்து வெளியாகக்கூடிய நேரத்தில் எனக்கு உணவளிக்கக்கூடியவன் அல்லாஹ் என்ற நம்பிக்கையுடன் கூட்டிலிருந்து ஒட்டிய வயிற்றுடன் பறந்து செல்கின்றன. அந்த பறவைகளுக்கு தெரியும், என்னுடைய ரிஸ்க்கு பூமியிலே பரத்தப்பட்டிருக்கிறது, நான் சென்று அடைந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் எனக்கு அந்த ரிஸ்கை கொடுத்தே தீருவான் என்ற நம்பிக்கையில் பறந்து கொண்டிருக்கின்றன.
இரண்டாவது அல் ஹரகா தாயிமா, வெறுமனே அல்லாஹுடைய நம்பிக்கை மாத்திரம் கிடையாது, அந்த நம்பிக்கையுடன் முயற்சியும் செய்கின்றன. தொடர் முயற்சி, எதுவரைக்கும் முயற்சி, உணவை அடையும் வரைக்கும் பறவைகள் பறந்து கொண்டே இருக்கின்றன. இந்த விடயத்தை நாமும் நம்முடைய வாழ்க்கையில் எடுக்க வேண்டும். அல்லாஹ் தான் உணவளிக்கக்கூடியவன், நாம் முயற்சி செய்ய வேண்டும். நான் அல்லாஹுவை நம்பியிருக்கிறேன், நான் எந்த தொழிலும் செய்ய மாட்டேன், வீட்டிலே இருந்து கொண்டிருப்பேன், என்னுடைய ரிஸ்கை அல்லாஹ் கொண்டு வந்து சேர்ப்பான் என்ற அந்த ஈமானை நாம் கொள்ளக்கூடாது. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பறவை இனத்தை கூறினார்கள். பறவைகளுக்கு தெரியும் அல்லாஹ் உணவளிக்கக்கூடியவன், பறந்து கொண்டே இருக்கின்றன, முயற்சி செய்ய வேண்டும். நாமும் படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பறவைகள் முயற்சி செய்கின்றன, நாமும் முயற்சி செய்ய வேண்டும். மூன்றாவது அந்த பறவைகளிடத்தில் இருக்கக்கூடிய தன்மை அல் கனாஅத்து, போதும் என்ற தன்மை. எது கிடைக்கின்றதோ அதை கொண்டு அந்த பறவைகள் போதுமாக்கிக் கொள்கின்றன. எந்த பறவையும் நாளைக்கு என்று எந்த ஒன்றையும் கொண்டு செல்வதை யாரும் பார்த்திருக்க மாட்டோம். கண்ணியமானவர்களே, நாமும் இதனை நம்முடைய வாழ்க்கையில் எடுக்க வேண்டும். போதும் என்ற தன்மை, போதும் என்ற தன்மை நபிமார்களுடைய தன்மை, முத்தகீன்களுடைய தன்மை, அல்லாஹுடைய நல்லடியார்களுடைய தன்மை. எந்த வீட்டில் போதும் என்ற தன்மையுள்ள மனைவி இருப்பாளோ அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். எந்த கணவனிடத்தில் போதும் என்ற தன்மை இருக்குமோ அந்த குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். போதும் என்ற தன்மை கண்ணியமானவர்களே, நபிமார்கள் கூட துஆ கேட்டிருக்கிறார்கள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள். அல்லாஹும்ம கன்னிஅனி பிமா ரஸக்தனி, யா அல்லாஹ், நீ எனக்கு எதுவெல்லாம் அளித்திருக்கிறாயோ அது அனைத்திலும் எங்களுக்கு போதும் என்ற எண்ணத்தை கொடுப்பாயாக, போதும் என்ற தன்மையை கொடுப்பாக என்று துஆ கேட்டிருக்கிறார்கள் என்றால், நானும் நீங்களும் இந்த துஆவின் பக்கம் எவ்வளோ தேவையுள்ளவர்கள் என்று ஒரு கணம் சிந்திக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. அதே போன்று முடியுமானவர்கள் இந்த துஆவை சுஜூதிலும் தஹஜ்ஜத்திலும் நாம் கேட்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையிலும் கனாஅத் என்ற போதும் என்ற தன்மையை கொடுத்து விடுவான். அதே போன்று கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலா ரிஸ்க்குக்கு பொறுப்புதாரி, அதில் எந்த கருத்து வேற்றுமையும் கிடையாது. என்றாலும் நாம் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக அல்லாஹு தஆலா நமக்கு கொடுக்கக்கூடிய ரிஸ்கை விட்டும் நாம் பேர் கெடுக்கப்பட்டு விடுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னர் ரஜுல லயஹ்ருமு ரிஸ்க பித்தம்பி யுஸீபு. ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய ரிஸ்கை விட்டும் அவன் பெயர் கெடுக்கப்படுகிறான். கண்ணியமான